ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு தாவரத்தில் உள்ள எல்லா பகுதிகளுக்கும் ஒரு பெயர்கள் இருக்குது, தமிழ் சொற்கள் இருக்குது. அது மாதிரி போன்ற பல தாவரங்களின் பாகங்களை குறிக்கிறதுக்கான தமிழ் சொற்கள் இருக்கிறது. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு தாவரத்தின் அடிப்பகுதியை குறிப்பதற்கான தமிழ் சொற்கள் பார்க்க போகிறோம். தாள். தாள் வந்து நெல், கேழ்வரகு முதலியவற்றின் அடிப்பகுதி. தண்டு கீரை, வாழை முதலியவற்றின் அடி. கோல் நெட்டி, மிளகாய் செடி முதலியவற்றின் அடிப்பகுதி. தூறு குத்துச்செடி, புதர் முதலியவற்றின் அடி. தட்டு அல்லது தட்டை கம்பு, சோளம் ஆகியவற்றின் அடிப்பகுதி. களி கரும்பின் அடிப்பகுதி. களை மூங்கிலின் அடி. அடி புளி, வேம்பு முதலியவற்றின் அடி. தாவரத்தின் கிளை பிரிவுகளுக்கும் வழங்கும் சொற்கள். ஒரு தாவரத்தின் கிளை பிரிவுகளுக்கு வழங்கும் சொற்கள். கவை அடி மரத்தினின்று பிரியும் மாபெரும் கிளை. கொம்பு அல்லது கொப்பு கவையின் பிரிவு. கிளை கொம்பின் பிரிவு. சினை கிளையின் பிரிவு. போத்து சினையின் பிரிவு. குச்சி போத்தின் பிரிவு. இணுக்கு குச்சியின் பிரிவு. கவை அடி மரத்தினின்று, பெரிய மரத்திலிருந்து பிரியக்கூடிய ஒரு மாபெரும் கிளை தான் கவை. கொம்பு அல்லது கொப்பு அந்த மாபெரும் கிளையில் உள்ள ஒரு கவையின் பிரிவு. கிளை கொம்பின் பிரிவு, அந்த கொம்புல உள்ள பிரிவு. சினை கிளையின் பிரிவு. போத்து அந்த சினையின் பிரிவு. குச்சி போத்தின் பிரிவு. இணுக்கு குச்சியின் பிரிவு. தாவரத்தின் பகுதிகளுக்கு வழங்கும் சொற்கள். சுள்ளி காய்ந்த குச்சி, சுள்ளி காய்ந்த குச்சி. விறகு காய்ந்த சிறு கிளை, காய்ந்த சிறு கிளை. வெங்களி காய்ந்த களி. கட்டை காய்ந்த கொம்பும் கவையும் அடியும். தாவரத்தின் இலை வகைகளை குறிக்கும் தமிழ் சொற்கள். இலை புளி, வேம்பு முதலியவற்றின் இலைகள். தாள் நெல், புல் முதலியவற்றின் இலை. தோகை சோளம், கரும்பு முதலியவற்றின் இலை. ஓலை தென்னை, பனை, தென்னை ஓலை, பனை ஓலை. சண்டு காய்ந்த தாளும் தோகையும், சண்டு காய்ந்த தாளும் தோகையும். சருகு காய்ந்த இலை, காய்ந்த இலை சருகு. தாவரத்தின் நுனிப்பகுதியை வழங்கும் தமிழ் சொற்கள். துளிர் அல்லது தளிர் நெல், புல் முதலியவற்றின் கொழுந்து. அந்த கொழுந்தை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா துளிர் அல்லது தளிர் சொல்லுவோம். முறி அல்லது கொழுந்து, புளியங்கொழுந்து, வேப்பங்கொழுந்து அப்படி சொல்லுவோம். முறி அல்லது கொழுந்து, புளியங்கொழுந்து, வேப்பங்கொழுந்து அப்படி சொல்லுவோம். குருத்து சோள குருத்து, கரும்பு குருத்து, தென்னை குருத்து, பனை குருத்து அப்படி சொல்லுவோம்னா அதோட முதலியவற்றின் கொழுந்து. அந்த கொழுந்துங்கிறது அந்த இலை, முதல் முதலாக வரக்கூடிய இலையோட இதுதான் கொழுந்து. கொழுந்தாடை கரும்பின் நுனி பகுதி, கரும்பினோட நுனி பகுதியை தான் நம்ம கொழுந்தாடைன்னு சொல்லுவோம்.
பூவின் நிலைகளை குறிக்கும் தமிழ் சொற்கள். அரும்பு பூவின் தோற்ற நிலை. அரும்பு பூவின் தோற்ற நிலை. போது பூ விரிய தொடங்கும் நிலை. போது பூ விரிய தொடங்கும் நிலை. மலர் அல்லது அலர் பூவின் மலர்ந்த நிலை. பூவின் மலர்ந்த நிலை. பி மரச்செடி நின்று பூ கீழே விழுந்த நிலை. செம்மல் பூ வாடின நிலை.